ராத்திரி 11 மணி இருக்கும். ராகுல் தன்னுடைய அறையில உட்காந்துக்கிட்டு இன்டர்நெட்டை ஓபன் பண்ணான்.
இந்த AI பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நானும் பார்க்குறேன். அப்படி இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு.
அவன் ஒரு AI வெப்சைட்டை ஓபன் பண்ணான். அப்ப அவனுக்கு முன்னாடி ஒரு இன்டர்ஃபேஸ் வந்தது.
இது என்னது? இப்போ உங்களுக்கு உங்களோட எதிர்காலத்தை சொல்லக்கூடிய AI அவதாரம். உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. இப்போ இது மட்டும்தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த AI அவதாரம் அதையும் நமக்கு காட்ட போகுதா? சரி, அதை நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருவோமே.
அவன் லிங்கை கிளிக் பண்ணினான். அப்பதான் புதுசா ஒரு பேஜ் ஓபன் ஆச்சு. அதுல அவன் ஒரு AI அவதார பார்த்தான்.
நான் தான் AI அவதார ஆஸ்ட்ராலஜர். சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? எனக்கு ரெண்டு விஷயம்தான் தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், எனக்கு எப்போ ஜாப் கிடைக்கும்? அப்புறம் ரெண்டாவது விஷயம், ஃப்யூச்சரில் ரியா என்னோட கேர்ள் ஃப்ரெண்டாக மாறுவாளா? இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனால் அதுக்கு நீங்கள் ஒரு கேம் விளையாடி ஆகணும். உங்களோட ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸோட நேமை கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த கேம் ஸ்டார்ட் ஆகிடும். அப்புறம் இந்த கேம் ஒரு தடவை ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா உங்களால் எக்ஸிட் பண்ண முடியாது. ஓகே, என்னோட ஒரு ஃப்ரெண்டு பேர் மயங்க், இன்னொரு ஃப்ரெண்டோட பேர் நிதின். சரி, நாளைக்கு சாயந்தரம் மயங்க் அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு கூட மூவி பார்க்க போவார். மூவியோட ஒரு மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மயங்க் அந்த இடத்துல இறந்துடுவார்.
இத கேட்டதும் ராகுலுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
நீங்கள் என்ன உளறிட்டு இருக்கீங்க? இதுதான் அந்த கேம். நீங்கள் நாளைக்கு சாயந்தரம் மயங்க் கிட்ட போயிட்டு இன்டர்வல் விடுறதுக்கு முன்னாடியே ஹால்ல இருந்து வெளியே கூட்டிகிட்டு வரணும். ஒருவேளை அப்படி நீங்கள் பண்ணலைன்னா அவரோட மரணம் ஏற்படுறதை தடுக்க முடியாது. நாளைக்கு ராத்திரி 10 மணிக்கு நான் மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
இத சொன்னதும் அந்த பேஜ் தானாவே க்ளோஸ் ஆயிடுச்சு. ராகுல் அதை ரீஃப்ரெஷ் பண்ணான். ஆனா மறுபடியும் அந்த பேஜ் ஓபன் ஆகல.
இது ரொம்ப மோசமான ஸ்பேமாக இருக்கே.
இப்படி சொல்லிட்டு அவன் மொபைலை கீழே வச்சுட்டு அவன் தூங்கிட்டான். மறுநாள் சாயந்தரம் கரெக்டா 7 மணி இருக்கும். ராகுல் ஒரு ஷாப்பிங் சென்டர்ல இருந்தான். அங்க அவன் என்ன பார்த்தான்னா, ஷெல்ஃப்ல இருந்த ஒரு புக்கோட கவர்ல அதே AI Avatar அதுல இருந்தது.
இது அதே ஏ அவதாரமாக இருக்கே.
ராகுல் அப்பதான் அந்த புக்கை எடுக்கிறதுக்கு போனான். அப்ப அந்த அவதார் பேச ஆரம்பிச்சது.
ராகுல், உன்கிட்ட இன்னும் 1/2 அன் ஹவர் தான் டைம் இருக்கு. உன்னோட மயங்க காப்பாத்திக்கோ.
ராகுல் அதை பார்த்துட்டு அதிர்ச்சியானா. அப்புறம் அவனுடைய காலடியை பின்னாடி எடுத்து வச்சான். அவனோட இதய துடிப்பு வேகமாச்சு. இப்ப அந்த புத்தகம் நார்மலா தெரிஞ்சது. அப்புறம் அதுல இருந்த அந்த அவதாரம் இப்ப காணவே இல்ல. இந்த ஒரு சம்பவம் ராகுல ரொம்பவே பயமுறுத்திடுச்சு. அவன் மாலை விட்டு வெளியே வந்தான். உடனே மயங்குக்கு ஒரு கால் பண்ணான்.
மயங்க், நீ இப்போ எங்கடா இருக்க?
இன்னைக்கு ஃப்ரைடே நைட்ரா, அதனால் நான் மேகனாவை அப்சரா சினிமாஸ்க்கு படம் பார்க்க கூட்டிகிட்டு வந்திருக்கேன். Haunted mansion.
Oh my god Mayank, நீ இப்போவே உடனே ஹாலை விட்டு வெளியே வா. அந்த படத்தை தயவு செஞ்சு பார்க்காத.
டேய் என்னடா ஹாரர் மூவி பார்க்குறது நாங்கள், நீ என்ன பயந்துட்டுருக்க?
நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோடா. இப்போ மட்டும் நீ அந்த ஹாலை விட்டு வெளியே வரலன்னா நீ செத்து போயிடுவடா.
<laughs> செம காமெடி பண்ணுறடா.
இப்படி சொல்லிட்டு மயங்க் உடனே அந்த காலை கட் பண்ணிட்டான்.
நான் இப்போ உடனே அங்கே போயாகணும். அவன் மூவி பார்க்க போறான்ற அஸ்ட்ராலஜி உண்மையாக இருக்குன்னா அப்போ அவனோட மரணமும் உண்மையாக இருக்கலாம்ல.
மயங்கும் மேகனாவும் ரெண்டு பேரும் மூவி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு முன்னாடி இருந்த சீட்ல உக்காந்திருந்த ஒரு கப்பல்.
அட என்னங்க நீங்கள் ஏன் நின்றுட்டுருக்கீங்க? உட்காருங்களேன், எனக்கு படம் தெரியவே மாட்டேங்குது.
அதை கேட்டு அவங்க எந்த ஒரு பதிலும் சொல்லல. ஆனா அவங்க பயங்கரமா சிரிச்சது மயங்குக்கு காதுல விழுந்தது.
<laughs>
அப்பதான் அந்த பொண்ணும் பையனும் பின்னாடி திரும்பி மயங்க பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேரோட முகமும் நீளமா இருந்தது. அப்புறம் கண்கள் செவந்து போய் காணப்பட்டது. அவங்க மயங்க பார்த்துட்டு ரொம்ப பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அவங்க வாயிலிருந்து ரத்தம் சிந்திக்கிட்டு இருந்தது. மயங்கும் மேகனாவும் பயந்து போய் கத்திக்கிட்டே அவங்க சீட்டை விட்டு எழுந்தாங்க. அந்த சமயத்துல ராகுலும் அந்த ஹால்க்கு வந்து சேர்ந்துட்டான். அவன் அந்த ஹாலோட கதவை திறந்த உடனே அவன் தன்னோட கண்களுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான சம்பவத்தை பார்த்தான். மயங்கோட உடம்பு தலை இல்லாம தரையில கீழே இருந்தது. அப்புறம் மேகனா அவனோட பாடி கிட்ட நின்னு அழுதுட்டு இருந்தா.
மயங்க்!
ராகுலோட கால்கள்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. ராத்திரி 10 மணி இருக்கும். அவன் தன்னோட வீட்ல உட்கார்ந்திருந்து இன்னைக்கு நடந்த சம்பவங்கள் எல்லாமே எப்படி நடந்திருக்கும்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பதான் அவனோட மொபைல் ரிங் ஆக ஆரம்பிச்சது. அவன் அந்த மொபைலை எடுத்ததும் அதே AI Avatar அவன் கண்ணுக்கு முன்னாடி தோன்றுச்சு.
என்னோட ஃப்ரெண்டு மயங்க் இறந்து போயிட்டான். நீ எதுக்காக அவனை கொன்ன? அப்புறம் எப்படி கொன்ன? நீ வெறும் சாதாரண ஏஐ அவதாரம் தானே, உன்னால் எப்படி கொலைலாம் பண்ண முடியும்? நடந்த விஷயத்துக்காக அழுறதை நிறுத்து. இப்போ நான் உனக்கு ரெண்டாவது ரவுண்டை பற்றி சொல்ல போகிறேன். அது உன்னோட இன்னொரு ஃப்ரெண்டு நித்தினை பற்றி தான். இல்லை, நான் எந்த ஒரு கேமும் விளையாட விரும்பலை. இப்போ உன்னால் இந்த கேம்லேருந்து எக்ஸிட் பண்ண முடியாது. கவனமாக கேளு. நாளைக்கு உன்னோட ஃப்ரெண்டு நிதின் ஒரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறான். ப்ரப்போஸ் பண்ணி 3 நிமிஷத்துக்குள்ளேயே அவன் இறந்து போயிடுவான். நீ அவனை மீட் பண்ணி அவளை ப்ரப்போஸ் பண்ணுறதுலேருந்து தடுக்கணும். இந்த விஷயத்தில் நீ ஒருவேளை மொபைல் யூஸ் பண்ணனா ஃப்ரெண்டோட சேர்த்து அவனோட கேர்ள் ஃப்ரெண்டும் இறந்து போயிடுவா. Get set go.
இப்படி சொன்னதும் அந்த அவதார் மறைஞ்சிடுச்சு. இப்ப ராகுல் ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டான்.
நித்தின் இப்போ மும்பையில் இருக்கானே, அங்கே போகிறதுக்கு எனக்கு 14 மணி நேரத்துக்கு மேலே ஆகுமே.
ராகுல் அதே டைம்ல தன்னோட காரை எடுத்தான். அப்புறம் மும்பையை நோக்கி போக ஆரம்பிச்சான். நான் ஸ்டாப்பா 12 மணி நேரம் டிரைவ் பண்ணதுக்கு அப்புறமா அவன் காலையில சரியா 10:30 மணிக்கு மும்பை போய் சேர்ந்துட்டான்.
அவன் இப்போ வீட்டில் தான் இருப்பான்னு நான் நம்புகிறேன்.
அவன் டோர் பெல்ல அடிச்சான். அப்பதான் ஒரு பொண்ணு வந்து கதவை திறந்தா. அட ராகுல் அண்ணா, நீங்களா? வாங்க, உள்ள வாங்க.
நத்தாஷா, நித்தின் எங்க? நான் இப்போ அவன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்.
நித்தின் அண்ணன் இன்னைக்கு காலையிலேயே எங்கேயோ போயிட்டாரே. நீங்க உள்ள வாங்க, நான் அவருக்கு கால் பண்றேன்.
வேண்டாம் வேண்டாம், கால்லாம் பண்ணாத. நீ எனக்கு சொல்ல முடியுமா அவன் இப்போ எங்கே போயிருப்பான்?
உங்க மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்குன்னு நினைக்கிறேன். அவரை பார்க்கணும்னு சொல்றீங்க, அப்புறம் அவருக்கு கால் பண்ண வேண்டான்னு சொல்றீங்க.
இதை நான் எப்படி உனக்கு புரிய வைக்கிறது? நான் இப்போ அவனை மீட் பண்ணுறதுக்காக என்னால் மொபைல் யூஸ் பண்ணவே முடியாது.
நீங்க சொல்ற விஷயங்கள் எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது.
உனக்கு ஏதாவது ஒரு பொண்ணை பற்றி தெரியுமா? ராகுலுக்கு பிடிச்ச பொண்ணு?
அட ஆமா, ஞாபகம் இருக்கு. திவ்யான்னு பேர் கொண்ட ஒரு பொண்ணு அவரோட ஆபீஸ்ல தான் வேலை பார்க்கறா. இன்னைக்கு அவரு அவளை ப்ரப்போஸ் கூட பண்ண போறேன்னு சொன்னாரு.
ஓ ஷிட், அவன் உன்கிட்ட இது சொன்னானா எந்த இடத்துல வச்சு ப்ரப்போஸ் பண்ண போறேன்னு?
ஆ, லவ்வர்ஸ் பாயிண்ட்ல. ஆனா எந்த லவ்வர்ஸ் பாயிண்ட்னு எனக்கு தெரியாது.
நீ என் கூட வா, சீக்கிரம்.
சரி, நாம அவங்கள தேடியும் ஆகணும், அவங்களுக்கு காலும் பண்ணக்கூடாது இல்லையா? என்ன ராகுல் அண்ணா, நீங்களும் பேசுறது ரொம்ப வித்தியாசமா தெரியுது. சாயந்தரம் 7 மணிக்கு லவ்வர்ஸ் பாயிண்ட்ல நித்தின் திவ்யாவோட கையை பிடிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருந்தான். அவன் கடற்கரையில நின்னுக்கிட்டு திவ்யாவோட கண்களையே பார்த்துக்கிட்டு இருந்தான்.
திவ்யா, நான் இன்னைக்கு உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். திவ்யா, நான் உன்னை ரொம்பவே காதலிக்கிறேன். நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
இதை கேட்டதும் திவ்யாவோட முகத்துல சந்தோஷம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அவ உடனே நித்தினை கட்டி அணைச்சுக்கிட்டா. நித்தினோட முகத்துல இருந்த அந்த சந்தோஷம் இப்ப 2 மடங்காயிடுச்சு.
Thank you Divya. நீயே பாரேன், நான் உனக்கு எந்த குறைவும் இல்லாமல் நல்லபடியாக பார்த்துக்குவேன்.
அப்பதான் கடலுக்குள்ள இருந்து திடீர்னு ஒரு பெரிய ராட்சசன் வெளியே வந்தான். அவனோட உடம்பெல்லாம் செவந்து போய் இருந்தது. அப்புறம் தலையில 2 கொம்பு இருந்தது. அப்புறம் அதோட கண்கள் வெளியிருந்து இருந்தது. அது நேரா நித்தினோட கழுத்தை பிடிச்சது. அப்புறம் நித்தின் அந்த ராட்சசனை ரொம்ப அதிர்ந்து போய் பார்த்தான். அந்த ராட்சசன் அவனை ஒரே இழுவையில கடலோட ஆழத்துக்கு இழுத்துட்டு போயிடுச்சு. நித்தின், நித்தின்! அப்பதான் ராகுலும் நத்தாஷாவும் அங்க வந்தாங்க. திவ்யா, நீ எதுக்காக அழற? அண்ணன் எங்க? திடீர்னு கடலுக்குள்ள இருந்து ஒரு ராட்சசன் வெளியே வந்து நித்தின கடலுக்குள்ள இழுத்துட்டு போயிட்டான். இது எப்படி நடந்துச்சு? அப்பதான் நித்தினோட வெட்டப்பட்ட தலை கடலுக்குள்ள இருந்து வெளியே வந்தது. அவங்க 3 பேர் காலடியிலும் வந்து விழுந்தது. இல்ல!
அப்பதான் ராகுலோட மொபைல் அடிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் மறுபடியும் அவன் அதே AI அவதார பார்த்தான்.
ராகுல், நீ இந்த ரவுண்ட்லேயும் ஃபெயில் ஆயிட்ட. ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ உனக்கு அடுத்த ஒரே ஒரு ஸ்டெப் தான் இருக்குது. கவனமாக கேளு. ப்ளீஸ் நீ இதோட நிறுத்திக்கோ. இதுக்கப்புறம் நடக்க போகிற எதையும் நான் தெரிஞ்சிக்க விரும்பவே இல்லை. நீ இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணிட்ட. நீ இப்போ உன்னோட உயிரை காப்பாற்றிக்க உனக்கு இன்னொரு சான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது கவனமாக கேளு. நாளைக்கு நைட்டு 9 மணிக்கு உன் முன்னாடி யார் வந்து நின்னாலும் நீ அவங்கள உயிரோட கொன்னே ஆகணும். ஒருவேளை நீ அப்படி பண்ணலன்னா அவர் கையால் நீ தான் இறந்து போவ.
ராகுல் இதை கேட்டதும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டான். அவன் அதே டைம் திரும்பவும் அவன் வீட்டுக்கு புறப்பட்டு போனான்.
நான் என் முன்னாடி யாரையும் வர விடவே மாட்டேன். நானும் யாரையும் கொல்ல மாட்டேன். நானும் இறந்து போகிறத விரும்பவே இல்லை.
அவன் நேரா அவனோட வீட்டுக்கு போனான். தன்னோட அறைக்குள்ள போய் தன் கதவை மூடிக்கிட்டான். கடிகாரத்தோட முள்ளு 9 நெருங்கிக்கிட்டு இருந்தது. அவனோட இதய துடிப்பும் பயங்கரமா இருந்தது.
என்னால் நம்பவே முடியலை. ஒரு ஏஐ அவதாரம் எப்படி மற்றவங்களோட உயிரை எடுக்க முடியுது? ராகுல், நீ சீட்டிங் பண்ணிட்டு இருக்க. இது நல்ல விஷயம் கிடையாது.
இந்த குரலை கேட்டுட்டு அவன் ரொம்பவே அதிர்ச்சியானான். அவன் தன்னோட மொபைலை எடுத்தான். அப்ப ஸ்கிரீன்ல அதே AI Avatar அவன் கண்ணுக்கு தெரிஞ்சது.
நீ எதுக்காக என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? என்னோட 2 ஃப்ரெண்ட்ஸுங்களை கொன்னுட்ட. நீ யாருன்னு சொல்லு. நீ எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஒருவேளை நான் AI use பண்ணி தப்பு பண்ணிட்டேனா? ஆமாம், தப்பு பண்ணிட்டேன். அதுவும் பெரிய தப்பு. இன்னைக்கு நான் AI கோஸ்டாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் உன்ன மாதிரி ஆளுங்க தான். அவங்களுக்கு AI use பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும்.
இப்ப ராகுல் அது பேசுறத ரொம்ப கவனமா கேட்டான். அப்புறம் அது பேச ஆரம்பிச்சது.
நான் ஒரு வாய்ஸ் ஆர்டிஸ்டாக இருந்தேன். என்னோட குரல் நிறைய யூடியூப் சேனல்ஸ்க்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் என்னோட இந்த டேலண்டால் நிறைய பணமும் சம்பாதிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் AI voice generator launch ஆச்சு. அப்புறம் என்னோட ஒரு சேனல் என்னோட வாய்ஸை விட்டுட்டு AI வாய்ஸை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போது எனக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சு. அப்புறம் ஒன்று ஒன்றா எல்லா சேனல்ஸும் என்னோட குரலுக்கு பதிலாக AI குரலை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. என்கிட்ட இருந்த பணம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் காலி ஆயிடுச்சு. நான் வாய்ஸ் ஆர்டிஸ்டாக இருந்ததால் என்னால் வேறு எந்த வேலையும் தெரிஞ்சிக்கவே முடியலை. ஒரு நாள் ரொம்ப பசி காரணத்தால் நான் இறந்தும் போயிட்டேன். ஆனால் என்னோடய ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கல. அப்போதான் நான் ஒரு முடிவு பண்ணேன். யாரெல்லாம் AI use பண்ணுறாங்களோ நான் அந்த மனுஷங்களோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சேன். அப்புறம் அவங்க மனசில் ஒரு பயத்தை உருவாக்கணும்னு நினச்சேன். அவங்க ஏஐயோட பேரை கேட்டாலே நடுநடுங்கணும்னு நினச்சேன். உனக்கு நடந்த எல்லா விஷயங்களும் அது விதியோட விளையாட்டு. ஆனால் இப்போ நீ பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்பவே பெரிய தப்பு.
அப்பதான் ரொம்ப வேகமா யாரோ ராகுலோட அறை கதவை தட்டிக்கிட்டு இருந்தாங்க. ராகுல் ரொம்பவே பயந்து போயிட்டான். அப்புறம் அவன் கையில இருந்த மொபைல் கீழே நழுவி விழுந்துடுச்சு. அப்புறம் அவன் பயந்தபடி பெட்ல உட்காந்துருந்தான். அப்புறம் அந்த கதவை பார்த்துக்கிட்டே இருந்தான். ஆனா எப்படின்னே தெரியல, உள்ளுக்குள்ள கதவுல போட்டிருந்த தாழ்பால் தானாவே திறந்துக்குச்சு. இத பார்த்ததும் ராகுலோட கண்கள் பயத்துல உறைஞ்சு போச்சு. அப்பதான் அவனோட கதவு திறந்தது. அப்புறம் எதிர்க்க அவன் தன்னுடைய அப்பாவை பார்த்தான்.
இங்கே பாரு ராகுல், நீ எதுக்காக கதவை திறக்கிறதுக்கு இவ்வளோ லேட் பண்ண? அப்புறம் நீ எதுக்காக இப்படி பயந்து போயிருக்க? இல்லை இல்லை, என்னால் எங்கள் அப்பாவை கொல்ல முடியாது, கொல்லவே முடியாது. அட, உனக்கு என்னாச்சுப்பா? நீ எதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? அப்பா, நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க ப்ளீஸ்.
அப்பதான் சீலிங் ஃபேன் ரொம்ப வேகமா ஓட ஆரம்பிச்சது. அப்புறம் அது கீழே வர ஆரம்பிச்சது.
இங்கே பாரு ராகுல், அங்கேருந்து தள்ளி போயிடு.
அந்த சீலிங் ஃபேன் ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டே கீழே வர ஆரம்பிச்சது. அப்புறம் ஃபேனோட ரெக்க ராகுலோட கழுத்தை வெட்டிடுச்சு. எல்லாமே திடீர்னு ரொம்ப அமைதியாயிடுச்சு. ராகுலோட அப்பா ரொம்ப அதிர்ச்சியில அப்படியே நின்னாரு. ராகுலோட மொபைல்ல அதே AI Avatar தெரிய ஆரம்பிச்சது. அது என்ன சொல்லுச்சுன்னா,
இனிமே AI தான் சொல்லும் உங்களோட எதிர்காலம் என்னன்னு. நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்களா?